Hello friends, welcome to Pudhu Marumagal Samayal. இன்றைக்கி நம்ம வந்து உளுத்த பருப்பு வச்சு ஒரு ஹை ப்ரோட்டீன் லட்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து நம்ம வந்து லேடிஸ்க்கு வந்து அதிகமாக கொடுப்போம். லேடிஸ்க்கு வந்து பேக் போன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு, முக்கியமாக வந்து இந்த சின்ன பிள்ளைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் இந்த லட்டு வந்து பண்ணி கொடுப்போம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இதில் வந்து ரொம்ப ஹை கால்சியம் ஸ்ட்ரென்த் இருக்குது, ப்ரோட்டீன், ஃபைபர் அந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஹெல்த்தியான விஷயங்க இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து ஜீரோ கொலஸ்ட்ரால்னால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். முதல்ல வந்து நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு உளுந்து போல் ஒரு மிதமான தீயில வச்சு நம்ம வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம்.
நல்லா வந்து இது நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதிகமான தீயில கூட வறுக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது வந்து முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குவோம். குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணால் அவங்களோட பேக் போன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக வந்து இந்த ஒரு லட்டு வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து முக்கியமாக நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ணுவோம்.
நல்லெண்ணெயில் பண்ணால் நம்மளுக்கு வந்து போன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதனால முக்கியமாக நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம உடம்பு சேர்த்துக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து கைவிடாமல் நீங்கள் வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து கலரி விட்டுட்டே இருங்க. ஏன்னா இது வந்து தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், அதே கடாயில் நான் வந்து ஒரு முக்கால் கப் போல் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். முதல்ல வெல்லம் மெல்ட் ஆகணும், மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிப்போம். ஏன்னா கொஞ்சமாக பாருங்கள், இதில் ஒரு கப் போல் வெல்லத்துக்கு இதில் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் போல் தண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கொதி வந்துடுச்சு. இது போச்சு, வெல்லம் நல்லா கொதி வந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சப்போஸ் ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காவே வந்து உளுந்து அரைக்கும் போது அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது கொதி வந்துருச்சு. இதுக்கு எந்த பதமும்லாம் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் மெல்ட்டாகி ஒரு ரெண்டு கொதி வந்து எப்போவுமே ஸ்வீட் செய்யும் போது அந்த ட்வீ ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் போல் சால்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச உளுந்து வந்து ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ரொம்ப ஃபைன் பவுடராக கூட பண்ணலாம். பட் ஒரு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா அது சாப்பிடும்போது அந்த கடி போடும்போது நல்லாயிருக்கும்.
அதனால் ஒரு ninety to ninety five percent வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் தொட்டிங்கன்னா இந்த ஒரு கொர அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கையிலே வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இதோட வெல்லம் வெல்லமும் உளுந்தும் நல்லா கோட் ஆகுற மாதிரி எல்லா சைடும் போட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன்.